அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த முப்பத்தோரு நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் ஏழாம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். முதல்ல மாத துவக்கத்துல குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாரார். மாத துவக்கத்துல மனக்குழப்பத்தை அதிகம் ஏற்படுத்தும், முடிவெடுக்க முடியாத தன்மை, பய உணர்வு, ஒரு விஷயத்தை செய்ய முடியாம ஒரே இடத்துல ஒரே விஷயத்துல லாக்காய் இருக்க மாதிரியான ஒரு மனநிலை, இதெல்லாம் மாத துவக்கத்துல உண்டாக்கும். ஆனா வக்ர பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சியான பிறகு எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும், தெளிவு பிறக்க ஆரம்பிக்கும். இந்த மாத பிற்பாதியில தெளிவான ஒரு முடிவுக்கு வருவீங்க. தனஸ்தானத்துல குரு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் நிகழும். தைரியமா ஒரு விஷயத்துல முடிவெடுத்து முக்கியமான மாற்றம் செய்வீங்க. குடும்பம் சார்ந்த மாற்றங்கள் செய்வீங்க. உங்க பேச்சுவார்த்தையில சாதுரியம் அதிகரிக்கும். தேவையான இடங்கள்ல சிறப்பா பேசி காரியத்தை சாதிச்சுப்பீங்க. அஷ்டமாதிபதி வக்ரமா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, அதனால கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அடுத்து நான்காம் இடத்துல கேது கேது நான்காம் இடத்துல இருக்கிறது தாய் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மனஸ்தாபங்களை உண்டாக்கலாம். தாய் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும். தாய் வழி உறவுகளோட ஒரு மாதிரி கருத்து வேறுபாடுகளை உண்டாக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தாய் ஸ்தானாதிபதி சூரியன் மாத முற்பாதியில ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது ஓரளவுக்கு பரவாயில்ல. மாத முதல் பாதியில ஓரளவுக்கு தாயோட ஏற்பட்ட முரண்பாடுகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனா மாத பிற்பாதியில, அதாவது டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது. ஏன்னா தாய் ஸ்தானாதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருவார். தற்காலிகமா தாய் சார்ந்த வகையில ஒரு சில மனநிறைவுகளை இந்த காலகட்டம் உண்டாக்கும். ஆனாலும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்ச பிறகு, அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தாயோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள் இதையெல்லாம் உண்டாக்குவார் சூரியன். அதனால இந்த மாதம் முழுவதுமே தாய் சார்ந்த வகையில எதையுமே நம்ம பெருசா எடுத்துக்காம தாயோடைய உடல் ஆரோக்கியம், உறவு நிலை எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட கவனமா விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது. அடுத்து நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் அடிக்கடி செலவு வைக்கும், இல்லைன்னா புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு தோணும். அடுத்து குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைக்கும். நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் சுப செய்தி கிடைக்கும். சனி பார்வை இருக்கு ஐந்தாம் இடத்துக்கு, இருந்தாலும் சனி பதினோராம் இடத்துல இருக்கார். ஒன்பது பத்துக்குரிய யோக கிரகம் சனி பகவான். அவருடைய பார்வை சில நிலைகள்ல தடை தாமதத்தை கொடுத்தாலுமே சுப செய்திகளும் நிச்சயமா கொடுக்கும். தடை தாமதத்துக்கு பிறகு சுப செய்தி குழந்தை பாக்கியத்துல கிடைக்கும். அடுத்து பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் ஒரு சில தொந்தரவுகள், குறைபாடுகள் இருக்கும். ஆனாலுமே இந்த மாதத்துல அது பெரிய அளவுல ட்ரபுள் ஏற்படுத்தாது. பிள்ளைகளை அனுசரித்து செல்லக்கூடிய பக்குவ நிலையை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு விரய செலவுகள் இருக்கும், ஆனாலும் அந்த விரய செலவுகளை மேனேஜ் பண்ற அளவுல தான் இருக்கும். பூர்வீக சொத்துல சில குழப்பங்கள் இருந்தாலுமே அதுல உங்களுக்கு ஃபேவரான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். நீண்ட காலமா பூர்வீக சொத்தை விற்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிச்சயம் விற்கலாம். காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்கும். ஆனா ஒரு சில குழப்பங்களோட காதல் உறவை திருமண உறவா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல முதல் பத்து நாட்களுக்கு இருக்கு. திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் முதல் ஏழு நாட்களுக்கு செவ்வாய் ஏழாம் இடத்துல ஆட்சியா இருப்பார். அதுக்கப்புறம் சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாம் இருப்பாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிக்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சுப செய்தி கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மேல பாசம் அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணையால ஆதாயம் இருக்கும். அதுவும் இந்த மாதத்துல பாசிட்டிவா தான் இருக்கு. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால வாழ்க்கை துணையால அனுகூலம், ஆதாயம் இருக்கும். வாழ்க்கை துணையோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி ஒரு நிம்மதியான அமைப்புகள் உண்டாகும். அடுத்து நண்பர்களுடைய ஆதரவு, நண்பர்களால ஆதாயம், புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம், அதுவும் இந்த மாதத்துல சாதகமா தான் இருக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவாங்க. தொழில், உத்தியோகம், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை இந்த மாதத்துல மீண்டும் ராகுவுக்கு கிடைக்கும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து.
வக்கர பார்வையா இருந்தாலும் பரவாயில்ல, குருவுடைய பார்வை ராகுவுக்கு சுபத்துவத்தை கொடுக்கும். பத்துல ராகு இருந்து பெருசா எதுவும் தொந்தரவுகளை பண்றதில்ல. இருந்தாலும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த தடங்கல்கள் தடுமாற்றங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இந்த மாதத்துல நிறைய பேர் தொழில் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாங்கிற மைண்ட் செட்டுக்கு வருவாங்க. பழைய விஷயங்களை விட்டுட்டு புதுசா ஒரு விஷயத்தை தேடி போற அமைப்பு. முக்கியமா தொழில் பண்றவங்களுக்கு இந்த மாதத்துல அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு பெரிய அளவுல எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதத்துல குருவுடைய வக்ர பார்வை தான் பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த யோசனை தான் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். அந்த பிஸ்னஸ் பண்றேன், இந்த பிஸ்னஸ் பண்றேன், இதுல இவ்வளோ பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான் இருக்கேன், இந்த பொருள் வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு பெருசா எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு யோசிக்க வேண்டாம், அகலக்கால் வைக்க வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பாசிட்டிவா தான் இருக்கு. ஆனா பெரிய பட்ஜெட் பிளான் பண்ணாதீங்க. கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்றேன், கடன் வாங்கி பிஸ்னஸ்க்கு பட்ஜெட் பிளான் பண்றேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு பெரிய அளவுல எதுவும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அடுத்து பதினோராம் இடத்துல சனி. இந்த சனி யோக சனியா இருக்கார். வக்ர நிவர்த்தியான சனி பெரிய அளவுல பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார். நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பொருளாதார ரீதியா இருந்த தடுமாற்றங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த விஷயங்களை இந்த மாதத்துல நீங்க அடைய முடியும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பணம் சார்ந்த சிந்தனை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். பணத்தை நல்லா சம்பாதிக்கணுங்கிற எண்ண ஓட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரத்துவத்தோட இருந்த குளறுபடியான சூழல் எல்லாமே இப்ப நிவர்த்தியாகும். மூத்த சகோதர வகையில ஆதாயம் இருக்கும். இருந்தாலும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பதினோராம் இடம் லாபஸ்தானம். இங்க சனி வக்ர நிவர்த்தியான அமைப்பு தொழில் ரீதியா இருந்த நஷ்டத்தை கூட இப்ப சரி பண்ணும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கார். தொழில் ரீதியா லாபங்கள் மிக பிரமாதமா இருக்கும். பணவரவு கணிசமா இருக்கும். பண தேவைகள் நல்லபடியா நிவர்த்தியாகும். வெளியில கொடுத்த பணம் இப்ப கைக்கு வந்து சேரும். கடன் ஏதாவது வாங்கியிருக்கீங்கன்னா அதை கட்டுறதுக்கான சூழல் பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல எதுவும் பிரச்சனைகள் இருக்காது. மாத துவக்கத்துல சாதகமா இருக்கும். மாத பிற்பாதியில சூரியன் அஷ்டமத்துக்கு போன பிறகு உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். சளி தொந்தரவுகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு காய்ச்சல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். நோய் எதிர்ப்பு சக்தி சற்று குறையலாம். இது மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான் கொடுக்கும். பெரிய அளவுல எதுவும் தொந்தரவுகள் இருக்காது. ஏழாம் இடத்துல மிக முக்கியமான கிரகங்கள் எல்லாம் இந்த மாதத்துல டிராவல் பண்றதுனால வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். நீங்க சாப்பிடுற உணவுல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. வயிற்றுக்கு ஒத்துக்காத சாப்பாடு சாப்பிட வேண்டாம். வெளியிடங்கள்ல சாப்பிடுறதை தவிர்த்துக்கிட்டு வீட்லயே சமைச்சு சாப்பிடுறது, ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உட்கொள்வது நல்லது. செரிமான பிரச்சனை, கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்படலாம் உடல் ஆரோக்கிய ரீதியா. இது சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாத கடைசியில இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு புதாதித்ய யோகம், அதுவும் அஷ்டமஸ்தானத்துல கிரியேட் ஆகிறது ரொம்ப நல்ல அமைப்பு. படிப்புக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் தான். ஆனா மாத ஆரம்பத்துல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலுமே மாதத்தினுடைய பிற்பாதி ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவுல தொய்வு நிலை எதுவும் இருக்காது. நீங்க ஆசைப்படுற படிப்பை படிக்கிறதுக்கான அமைப்பு பிறக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும், முன்னேற்றகரமான நிலை இருக்கும். ஓவராலா இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் பெருசா நெகட்டிவா இல்லை. இந்த மாதம் ஃபேவரான ஒரு மாதமா தான் இருக்கும். இருந்தாலும் தாய் சார்ந்த விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.